மிகுந்த மரியாதைக்குரிய தலைமை ஆசிரியர், அன்பு ஆசிரியர்களுக்கும் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் பெயர் Prathaban. நான் தொடக்கப்பள்ளியை அமீர்பேட்டையில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியிலும் மற்றும் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு திருத்தணியில் உள்ள Dr Radhakrishnan அரசினர் மேல்நிலைப் பள்ளியிலும் படித்தேன். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. இது இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர், கல்வியாளர் Dr Radhakrishnan அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு கொண்டாடப்படுகிறது. அவருடைய வாழ்க்கை முழுவதும் கல்விக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவர் சொன்ன ஒரு வரி இன்று வரை நமக்கு ஊக்குவிக்கப்படுகிறது. ஆசிரியரை மதிப்பதே சமூக முன்னேற்றத்தின் அடிப்படை என்று கூறினார். ஆசிரியர்கள் என்பது நமது வாழ்வின் வழிகாட்டிகள். பெற்றோர் நமக்கு உயிரை அளித்தால், ஆசிரியர்கள் அந்த உயிருக்கு அர்த்தம் தருகிறார்கள். அவர்கள் நமக்கு பாடப்புத்தக அறிவை மட்டுமில்லாமல் வாழ்வில் அறிவையும் மனித நேயத்தையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் கற்றுத்தருகிறார்கள். நான் கல்வி கற்ற நாட்களை நினைத்து பார்க்கும் பொழுது இன்று நான் நிற்கும் இடத்திற்கு காரணம் என் ஆசிரியர்கள்தான் என்பதை பெருமையாக நான் சொல்கிறேன். அவர்கள் நம்மை பொறுமையுடன் கற்பித்தார்கள். தவறு செய்யும்போது திருத்தினார்கள். தோல்வியில் ஊக்கம் அளித்தார்கள். வெற்றியில் பணிவாக இருக்க கற்றுத் தந்தார்கள். சில சமயம் ஆசிரியர்கள் அறிவுரை அவர்கள் கடினமாக தோன்றியிருக்கலாம். ஆனால் காலம் சென்ற பிறகு அந்த வார்த்தைகள் அர்த்தம் எவ்வளவு வலிமையானது என்பதை நான் உணர்கிறேன். எனக்கும் பல தருணங்களில் அது நடந்துள்ளது. அதனால்தான் ஒரு நல்ல ஆசிரியர் ஒரு நல்ல மாணவனை மட்டுமில்லாமல் ஒரு நல்ல குடிமகனாகவும் உருவாக்குகிறார் என்று கூறப்படுகிறது. இன்று படிப்பை முடித்த ஒரு முன்னாள் மாணவனாக என் வாழ்க்கையில் மிக முக்கியமான பங்கு வகித்த என் ஆசிரியர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். நான் எங்கு சென்றாலும் என்ன சாதித்தாலும் அதன் அடிப்படையில் என் ஆசிரியர்கள் பாடங்களும் ஆசீர்வாதங்களும் என்றும் என்னுடன் இருக்கும். இறுதியாக நான் ஒரு சிறிய வரியுடன் என் உரையை முடிக்கிறேன். ஆசிரியர்கள்தான் நம் வாழ்க்கையின் வலிமையான சிற்பிகள். அவர்கள்தான் எதிர்காலத்தை ஊக்குவிக்கும் ஒளி விளக்குகள். நன்றி, வணக்கம்.